ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Sunday blog. அமாவாசை இன்னைக்கு. ஆனால் எங்கள் வீட்டில் அமாவாசை கிடையாதுனால நான் வந்து கோலம் போட்டிருக்கேன். அஞ்சு புள்ளி மூணில் முடியணும் புள்ளி. பாப்பா வந்து ஸ்கூல் பேக் எல்லாம் ரொம்பவே அழுக்காக இருந்தனால சரி பேக்கெல்லாம் வந்து வாஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன் நான். ரெண்டு பேரும் பேக்கும் ரொம்பவே அழுக்காக இருந்துச்சு. இந்த லைட் கலரை எடுக்காதீங்கன்னா கேட்கவே மாட்றாளுங்க. நானும் போவேன் வருஷம் வருஷம் இந்த மாதிரி டார்க் கலர் வாங்கலான்னு. ஆனால் அங்கே போனால் அவளுங்க என்னையே மைண்டை மாற்றிடுவாளுங்க. ஏதோ ஒன்று வாங்கினா போதும்னு சொல்லிட்டு வர அளவுக்கு என்னை வச்சிருவாளுங்க. அவ்வளோ ஒரு டென்ஷனில் ஆகிடுவேன் நான். பார்த்தீங்க அப்படின்னா அது அணு அதோட லைட் கலர், தனு கொஞ்சம் டார்க்னா அவ அவளோட லைட்டு. சரி பே பேகை வந்து வாஷ் பண்ணுறதுக்கோசம் அனு வந்து தனுவை கடைக்கு அனுப்பிச்சிருந்தேன். இந்த மாதிரி ஆப்ப சோடா வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. அவள் ஆப்ப சோடான்னு சொல்லிட்டு குடிக்கிற சோடாவை வாங்கின்னு வந்துட்டா. அப்புறம் அம்மா எனக்கு இந்த ப்ளூ கலர் சிப்ஸ் இல்லையான்னு கேட்டா, நீ இந்த சோடா கூட அப்போ அப்போ உனக்கு ஒரு சிப்ஸ் வரும்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா வந்து சிப்ஸ் அஞ்சு ரூபா, அந்த ஆப்ப சோடாவும் அஞ்சு ரூபா, பத்து ரூபா கொடுத்து ஒரே சோடாவாக வாங்கிட்டு வந்ததுனால கொடுக்கல போல். பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டு சாப்பிட்றதுக்கோசம் வாங்கினேன். காலையில் சாப்பிட்லையா, அதனால் மணி வந்து பத்தரை ஆயிடுச்சு, சாப்பிட்ல. அதனால் பிஸ்கெட்டும் அதுக்கப்புறமேட்டு பாலும் வாங்கிட்டு வர சொன்னேன். இந்த பால் எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க கொஞ்சம் பால் அதை எடுத்து காசி குடிக்க வேண்டியதான். அனு வந்து தலை வந்து ரொம்ப பரட்டை தலையாக இருந்தனால சரி ஒரே ஒரு குடுமி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு குடுமி மட்டும் போட்டாச்சு. அதுக்கப்புறமேட்டு என்னோடய பேகை வந்து வாஷ் பண்ணோம் இல்லையா, அம்மா கொஞ்சம் சிப்ஸை பிரித்து கொடுன்னு சொன்னான். அதனால் நானும் சிப்ஸை பிரித்து கொடுத்துட்டேன். இந்த சிப்ஸு சூப்பராக இருக்கும். யாராவது யார் யார் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சிப்ஸ் வந்து நல்லாயிருக்கும். அதனால் ஒன்று ஒன்று நான் மட்டும் எடுத்துக்கிட்டேன். நம்ம வெயிட் லாஸில் இருக்கணும்ல, அதனால தான். ஓகே, எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து பேகை தான் நான் வாஷ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவும் அனுவோட பேகு தான். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா அனுக்கு இன்னொரு செட்டு ட்ரெ ட்ரெஸ் இருக்கும். ஒன்று அழுக்கானா ஒன்று எடுத்துகிட்டு போகிறது, குட்டி பாப்பா இல்லை, அதனால் அவங்க வந்து ரெண்டு மணி வரைக்கும் இருக்கிறதுனால பாப்பா பாத்ரூம் எதாவது போயிட்டா அப்படின்னா ஒரு செட்டு பேகு ஸ்கூல் பேக்கில் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம ஒரு செட்டு வந்து ஸ்கூல் பேக்கில் வந்து நம்ம வச்சு அனுப்புவோம் எப்போவுமே. அந்த ட்ரெஸ் தான் அது. அதுக்கப்புறம் ஆப்ப சோடா வாங்கின்னு வந்துட்டா. அப்போ அவளுக்கும் ஒரு சிப்ஸ் கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து இந்த லன்ச்சு பேக் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம், சாரி ஸ்கூலில் எடுத்துகிட்டு போவாங்களா அந்த பேக்கையும் தான் வாஷ் பண்ணணும். அப்புறமா போர் அடிச்சிச்சுல, ஸோ நல்லா காஃபி ஒரு நாலு பிஸ்கெட்டு அந்த காஃபி சாப்பிட்ணும். என் கூட எப்போவுமே வந்து தனு அனு தான் ஷேரிங் வருவாள். தனு வரவே மாட்டாள். ஏன்னா அவள் வந்து டீ காஃபி இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. மேடம் வந்து இனிப்பு ஐட்டமே சாப்பிட மாட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து பேக் வந்து வாஷ் பண்ண போகிறேன். இது ரொம்ப அழுக்காக இருந்தாலும் போதும். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்களோட பசங்களோட ட்ரெஸ் வந்து சாரி பேக் வந்து ரொம்ப அழுக்காக இருந்தால் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்ன அப்படின்னா ஆப்ப சோடா எடுத்திருக்கேன். என்ன வந்து விம் லிக்விட் போட்டிருக்கேன். விம் லிக்விட் போட்டு ரெண்டுமே ஒன்றா வச்சு கொஞ்சமாக தண்ணி வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா சூப்பராக போகுது. அவள் கை கை அந்த பட்டைக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே நல்லா அழுத்தி தேய்க்கும் போது சூப்பராக போச்சு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் கை தான் லைட்டாக வலிக்குது.
நம்ம தேய்ச்சிட்டு அப்புறம் ஒரு வே வே கிளாத் இருந்துச்சு அப்படின்னா அந்த கிளாத்தை தொடச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பார்க்குறதுக்கே நல்லா தெரியும். இந்த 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 பக்கம் இருக்கிற அந்த ஸ்டிப்புக்கும் அந்த பக்கம் இருக்கிற அந்த கை ஸ்டிப்புக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு நல்லாவே அழுக்கு போதும். நீங்களாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பார்க்கலனா உங்கள் பசங்களோட பேக்கெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அதானும் வந்து பார்த்துட்ருக்கு நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்து அந்த சிப்ஸை சாப்பிட்டுக்கிட்டே பார்த்துட்ருக்காங்க மேடம். நானும் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வர இன்றைக்கி சண்டே இல்லையா, நான்வெஜ் செய்யணும். எப்போவுமே காலையிலேயே வேலை முடிஞ்சிரும் மற்ற டைம்லலாம். ஆனால் சண்டேன்றதுனால மட்டும்தான் மணி ரெண்டு மணி மூணு மணி ஆகும் எங்களுக்கு அந்த லன்ச் பண்ணி முடிக்கிறதுக்கு. என்ன அதான் மத்தியானம் சாப்பாடு பண்ணி முடிக்கிறதுக்கு. ஏன்னா வந்து அவங்க வாங்கிட்டு வந்து தருவாங்கல்ல, அதனாலே லேட் ஆகிடும். இது ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி ஓரத்துலலாம் நல்லாவே அழுத்தி தேய்ச்சிட்டு, தேய்க்கிறதாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, மற்றபடி ஓகே தான். நல்லா வேகமாக அழுத்தி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி நல்லா வாஷ் பண்ணோம் அப்படின்னா நல்லா ஆகிடும்னு சொல்லிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். அனு பேக் வந்து முக்கால்வாசி முடிஞ்சு போச்சு. இன்னும் வந்து அதை வாஷ் பண்ணணும். அந்த பக்கெட்டில் போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணணும். அது மட்டும்தான். இப்போ வந்து நம்ம வந்து அனு தனுவோட பேக் எடுக்கலாமா? இப்போ வந்து சைடெல்லாம் வந்து இப்போ வந்து தனுவோட பேக் நல்லா டார்க் கலரில் இருக்குல்ல, இதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஷாம்பு வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு. விம் லிக்விட் காலி ஆயிடுச்சு, அதனால வந்து ஷாம்பு வச்சு ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இது வந்து அந்த அளவுக்கு வந்து ஒன்றும் எடுத்து கொடுக்கல அந்த ஷாம்பு வச்சு பண்ணது. விம் லிக்விட் வந்து செமையாக வந்து டக்குன்னு போச்சு. அப்போ சோடா வச்சு பண்ணது, ஷாம்பு பண்ணலை. அதுக்குள்ளே அனு வந்து கையில் வந்து நூலெல்லாம் சுற்றிட்டு வந்து நின்னா வந்து இந்த மாதிரி கையெல்லாம் சுற்றிக்கிச்சு மிஷினில் எப்படி தான் சுற்றினானே தெரியல, ஒரு மாதிரி சுற்றிட்டு வந்து நின்னா எனக்கே பயம் வந்துருச்சு. கை இன்னும் கொஞ்சம் ஹெவியாக போயிருந்துச்சுன்னா அந்த அறுத்துக்கும் இல்லையா, பிளட்டு லாக் ஆகிற மாதிரி அந்த மாதிரி ஆகிட்ருக்கும். அதனால் கொஞ்சம் பரவாயில்ல, அவுக்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி கொஞ்சம் அனு வந்து அவுத்துட்டா, என்கிட்ட கூட வந்து சொல்லலை. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்ன தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். பேக் ரெண்டு பேகு லன்ச்சு பேக் ரெண்டுத்தையும் ஊற வச்சுட்டு இது மேலே வந்து ஒரு தண்ணி நிறைய வச்சு உள்ளே அமுத்தி, ஏன்னா உள்ளே வந்து அமுங்கணும்ல, அதனால் இந்த தண்ணியில் வந்து என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஷாம்பு, ஆப்ப சோடா அவ்வளோ மட்டும்தான். இப்போ பார்த்துங்க அப்படியே ஊற வச்சுட்டு நம்ம எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னா மீன் வாங்குறதுக்கு நானும் த அனுவும் கிளம்பியிருக்கோம். தனு வந்து வீட்டில் விட்டாச்சு. இந்த கடைக்கு வந்தோம். அந்த ஏரிக்கரை ஓரத்தில் ஒரு கடை இருந்துச்சு. அந்த அண்ணா கிட்ட வந்தால் இந்த மீன்லாம் பேர்லாம் தெரியாது. இந்த வெள்ளைக்கிழங்கா தெரியும், சங்கரா தெரியும், இந்த கடம்பா எல்லாமே தெரியும் எனக்கு. மற்றபடி ஒரு ரெண்டு மூணு பேருக்குலாம் பேர் தெரியாது. ஒரு மீன் இருக்கும், அது பேர் வந்து நான் முண்டக்கண்ணுன்னு வச்சுருக்கேன், முண்டக்கண்ணு மீன் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த மீனெல்லாம் தெரியும். அப்புறம் காரப்பொடி, வேறு என்ன மீன் இருக்குது, ஏரி வவ்வால் இருக்குது, எறா இருக்குது. ஆனால் இந்த அண்ணா வந்து ரொம்ப ஓவராக சொன்னார் ரேட்டு. நம்மளுக்கு வந்து இந்த அண்ணா சொன்ன ரேட்டு வந்து செட் ஆகலை. இந்த மூணு போட்டு இரநூத்தம்பது ரூபா, நாலு போட்டு இரநூத்தம்பது ரூபான்னாரு. எனக்கு அது வேணான்ட்டேன். சரி வெள்ளைக்கிழங்கா போடுங்க அப்படின்னு சொன்னேன். அந்த வெள்ளைக்கிழங்காவையும் அவர் போட்டார். அதுவும் ஒரு அஞ்சு போட்டிருப்பாரு. இரநூத்தம்பது இரநூறுபாய்க்கு கேட்டேன். ஆனால் அவர் இரநூத்தம்பது ரூபா சொன்னார். நம்மளுக்கு இந்த கடை செட் ஆகலை, காசு நல்லா தான் வியாபாரம் பண்ணுறாங்க போல், நம்மளுக்கு செட் ஆகலை அந்த கடை. அதனால் நம்ம எப்பவுமே வாங்குற கடை ஆயா கடை ஒரு கடை இருக்குது அந்த ஏரிக்கரை ஓரத்துலேயே. அவங்க கொஞ்சம் பரவாயில்லையா தருவாங்க. அதனால் அவங்கக்கிட்ட வாங்கலான்னு அங்கே போனால் அங்கேயும் அதே மாதிரி மீன் எல்லாமே நிறையா இருந்துச்சு. பட் வெள்ளைக்கிழங்கெல்லாம் இங்கே கிடையாது. வீட்டுக்காருக்கு வெள்ளைக்கிழங்கா வேணும்னு சொன்னார். ஆனால் நாங்களால் வாங்க முடியல. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இந்த கிளிச்ச மீன் சொல்லுவாங்க இல்லையா, அது வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு என்ன மீன் வாங்கினேன் தெரியுமா? இன்னொரு மீன் ஏதோ சொன்னாங்க, அது பேர் எனக்கு தெரியல. ஆனால் கடல் மீன் தான் சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், ஏரி மீன் வாங்கிட்டு வராத, கடல் மீன் வாங்கிட்டு வா, அதில் வந்து பாப்பாக்கெலாம் சாப்பிட்றதுக்கு முள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லவே வேறு ஒரு மீன் வாங்கிட்டு இதில் ஒரு இரநூறுபாய்க்கு வாங்கினேன், அதில் ஒரு இரநூறுபாய்க்கு வாங்கினேன். மொத்தம் நானூறுரூபா ஆச்சு. சரி அந்த அண்ணா கிட்ட வந்து ஆயிரத்துக்கு எவ்வளோன்னு கேட்டால் ஒரு கிலோவுக்கு முப்பது ரூபான்னு சொன்னாங்க. இந்த ஒரு கிலோவுக்கு நான் முப்பது ரூபா கொடுக்கறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நான் மீன் வாங்கிடுவேனே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் என்ன பண்ணேன், வேணாம் வேணாம் நான் வீட்லேயே போய் ஆஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஏன்னா வீட்டில் ஆயத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மீன் தாங்க வாங்கினேன். இந்த மீன் பேர் தெரியல. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு அப்படின்னா மறக்காமல் இந்த மீனோட பேர் சொல்லிடுங்க. ஏன்னா என் வீட்டுக்காரர் கேட்டப்போ எனக்கே பேர் தெரியாமல் ரொம்ப முழிச்சிட்டேன் நான். வீட்டுக்கு போய் ஆஞ்சிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த ரெண்டு பக்கமும் ரெண்டு கவரை மாட்டிக்கிட்டு அணுவை வந்து அணு மட்டும் தானே கூப்பிட்டு போனேன். அதனால் அணு வந்து ஃப்ரண்ட்டில் நிற்க வச்சுட்டோம். அணு வந்து பார்த்தாலே ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷுன்னு தான் கேட்டுட்ருப்பாள். அதனால் அணு வச்சுட்டு நம்ம வந்து இதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் ஆயணுங்க. அதுதான் கொஞ்சம் பெரிய ப்ராசஸாக இருக்கும் இந்த ஆயறது. வீட்டுக்கு வந்தாச்சு. என்னென்ன மீன் வாங்கியிருக்கேன் பார்த்தலாமா? இந்த மீன் பேர் தான் சொன்னேன். ஐயோ இந்த மீன் சொன்னால் அது பேர் மறந்துட்டேன். இப்போ தானே சொன்னேன் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி. என்ன பேர்? காரப்பொடியா? இல்லை தெரில, மறந்து போச்சு அதுக்குள்ளே. பார்த்தீங்களா, டக்குன்னு தான் ஞாபகம் வரும், அதுக்கப்புறம் மறந்துடும். அப்புறம் வேறு ஒரு மீன் வாங்கினேன். இது வந்து இரநூறுபாங்க. அப்புறம் நான் சொன்னேன்ல ஆல்ரெடி காமிச்ச மீன், இது பேர் மறந்து போச்சு எனக்கு, தெரியல. ஓகே, இது பார்த்தீங்க அப்படின்னா இது பேர் தெரியல. ஆனால் அதுக்கு பேர் நான் சொன்ன முன்னாடி மறந்து போயிடுச்சு. கொஞ்சம் வீடியோ பேக்கில் போய் பார்த்தாலே தெரியும். நான் வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால என்னை டக்குன்னு என்னால் போக முடியல. ஓகேவா, இந்த மூணு தான் வாங்கினேன். இது மொத்தமே வந்து அஞ்சு மீன் தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இது வந்து முந்நூறுரூபா சொன்னாங்க. ஆனால் ஒரு கிலோ அப்புறம் இரநூறுபாய்க்கு தான் கொடுத்தாங்க.
இதுக்கப்புறம் தான் இதை வந்து, ஆனால் ஏரி மீனா கடல் மீனான்னு தெரியலங்க. எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டுட்டு ஏரி மீனுன்னு சொன்ன மாதிரியே ஒரு ஃபீலிங். அதனால் அது யாராவது ஏரி மீனா கடல் மீனா சொல்லிவிடுங்க. இங்கே பார்த்தீங்களா, நான் அழகான ஒரு மீன் எடுத்து காமிச்சிட்ருக்கேன்ல, ஷோலாம் பண்ணல. இது வந்து நான் மீன் வந்து ஆய போகிறேன். அதனால் எப்படி இருக்குது பாருங்கள் அந்த மீன். ஃபஸ்ட்டு வந்து இந்த வே பெறால் இருக்கும்ல, அதெல்லாமே ஆஞ்சிட்டு இந்த சைடெல்லாம் ஆய்வேன். எனக்கு இந்த சிசர் வச்சு தான் இந்த இடம்லாம் கட் பண்ண வரும். கை வந்து ரொம்ப வந்து வீக் ஆகிடுச்சு போல் நகம்லாம். அதனால் கட் பண்ணோம் அப்படின்னா கையெல்லாம் செம்மையாக வலிக்கும். அதனால் கொஞ்சம் வந்து சிசர் யூஸ் பண்ணிப்பேன். இந்த அருவாமனை வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து மீன் சவாரி போயிருந்தார், ஆட்டோ ஓட்டுவார் இல்லையா, அப்போ வந்து காலையில் வந்து மீன் சவாரி கூப்பிடுவாங்க அந்த சண்டே டைம்ஸில். அந்த டைமில் வாங்கின அருவாமனை நல்லா ஷார்ப்பாகவே இருக்கும். சர்ரு சருன்னு கையை வேற அறுத்துக்கும். நானே நிறைய வாட்டி அறப்பட்டிருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன் எந்த அளவுக்கு பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா ஷார்ப்பான அருவாமனை. எனக்கு வந்து இந்த மாதிரி மீன் ஸ்லைஸ் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மீனுக்கு மட்டும்தான் இந்த அருவாமனை நான் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி வந்து கத்திலேயே சின்ன சின்ன மீன்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கவலை மீன் சங்கரா இருந்துச்சுன்னா அந்த கத்திலேயே வந்து கத்தியும் சிசரும் வச்சு நான் வந்து அதை மேனேஜ் பண்ணிவிடுவேன். இந்த மீனுக்கு வந்து துண்டு துண்டாக போடுறதுனால என்னால் முடியல. மஞ்சள் அப்புறம் உப்பு, கல் உப்பு போட்டு நல்லா வந்து அலசிடணும். இப்படி பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயே தன்னால் வந்து தண்ணி பிரியும் ஒரு மாதிரி. அந்த தண்ணி பிரிஞ்சிச்சோம் அப்படின்னா தண்ணி பிரிஞ்சு ஒரு மாதிரி பளபளப்பாக ஆகும். பளபளப்பாக ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது மேலே இருக்க அந்த ஸ்மெல்லு இதெல்லாமே போயிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீட்டிலலாம் நீச்சல் நாற்றம் வருது சொல்லுவாங்களா, அதனால் ஃபுல்லாக அலசி முடிச்சாச்சு. வீட்டுக்குள்ளே கிச்சன் வந்து பார்த்தா இந்த நிலமையில தான் இருக்குது. சண்டேல வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். வீட்டுக்குள்ளே கிச்சன் அங்கங்கே அங்கங்கே அப்படி அப்படியே கிடந்துச்சு. இது எல்லாமே இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து சமைக்கணும். வெங்காய தக்காளி அரிஞ்சாச்சு. பூண்டு வந்து நான் நசுக்கி போடுவேன், உரியறதுக்கு சோம்பேறித்தனம்னு வச்சுக்கோங்களேன். நசுக்கி போடுவேன், இன்னும் நல்லாயிருக்கும் அது. அதனால தான் நசுக்கி போடுவேன். வெங்காய தக்காளிலாம் அரிஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். வாங்க நம்மளோட குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நீங்களாம் எப்படி குழம்பு, எல்லாரும் ஒரே மாதிரி தான் வைப்பாங்க, நான் அப்படி தான் சொல்லிகிட்ருப்பேன். இந்த கத்தி வந்து ஷார்ப் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. ரெண்டு கீழே போட்டு ரெண்டு தேய் தேய் தேய்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஷார்ப் ஆகிடும். அது தெரியாமல் நான் அடிக்கடி கத்தி வாங்கிட்டு இருந்தேன்னா பாருங்கள், இந்த ரெண்டு டப்பாவில் எல்லோ கலர் டப்பா வந்து ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுருவேன். அந்த சில்வர் டப்பா மட்டும் காலையில் மத்தியானத்துக்கு மட்டும் வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். வெங்காய தக்காளி வதக்கியாச்சு, வதக்கிட்டு இருக்கேன் இப்போ நான். வதக்கி முடிச்சுட்டு புளியெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணியாச்சுங்க. மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நல்லா நல்லா இருக்கான்னு தெரியாது, அவர் வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அதுக்குள்ளே வந்து கருவோடுக்கார ஆயா வந்தாங்க.
நெத்திலி நெத்திலி ஐம்பது ரூபாய்க்கு.
இவங்ககிட்ட வந்து கருவோடு விற்பாங்க, வருவாங்க ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, டெய்லி கூட வருவாங்க, சொல்ல முடியாது.
நாங்க அப்படிதான் சாப்பிடுவோம். அடுத்த வாட்டி வாங்கி.
வாழை கருவாடு நெத்திலி எடுத்துகிட்டு வருவாங்க.
ஐயோ, எங்க வீட்டுல கருவாடு அதிகமா சாப்பிட மாட்டாங்க.
எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கருவாடு அதிகமாக சாப்பிட மாட்டோம்.
எப்பயாவது ஒரு வாட்டி தான் செய்வேன்.
ஏன்னா எங்கள் ஹஸ்பண்டுக்கு பிடிக்காது கருவாடு, ஆனால் எனக்கு பிடிக்கும், என் பசங்களுக்கும் பிடிக்கும்.
அவங்க தான் சாப்பிடுவாங்க, நான் சாப்பிட மாட்டேன். ஆ, அது வேணாம், அது அடுத்த வாட்டி வாங்கிக்கிறேன். இருக்கு கொஞ்சம்,
ஆனால் என் வீட்டுக்காருக்கு பிடிக்காதுன்றதால நான் வீட்டில் செய்யறது கிடையாது.
ஆ, அப்புறமா வாங்கிக்கிறேன். ம், சரி, இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு வேலை?
ஏன்னா வந்து ஒரு ஒரு சோம்பேறித்தனம்னு வச்சுக்கோங்களேன்.
போய் போய் போ.
ரெண்டு குழம்பு வைக்கணுமே அப்படின்ற ஒரு சோம்பேறித்தனம் தான்.
இல்ல, நாங்க சாப்பிட மாட்டோம்.
அவங்க தான் சாப்பிடுவாங்க. என் வீட்டுக்காரர் கருவாடு குழம்பு சாப்பிட மாட்டாரு.
பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆயா கிட்ட வந்து கருவாடு வாங்கியாச்சு. எவ்வளோக்கு வாங்கினேன்? ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
அடுத்த வாட்டி வாங்கிக்கிறாங்க.
எந்த கருவாடு வாங்கினேன்? நெத்திலி கருவாடு தான் வாங்கினேன். ஏன்னா வந்து நான் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகிடும்.
பையில பை.
குழம்பு வைக்க மாட்டேன், வறுப்பேன். அது வைக்கிறதுக்கே ஒரு மாதம் ஆகிடும்.
அது எப்படி செய்யறது? அது எப்படி செய்யறது?
அதனால் அவங்க அடிக்கடி தானே வராங்க, வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன்.
அது அது இது இல்ல, இது இது இது
அந்த சென்னக்குனி கேட்டேன் எப்படி செய்கிறதுன்னு, அந்த பாட்டிக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இல்ல, அது என்னது? ஏய், எது?
அப்புறம் பசங்க வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. குழம்பு மீன் தான் வச்சேன்.
யாரு சீக்கிரமா சாப்பிட்டு முடிக்கிறீங்களோ அவங்களுக்கு அஞ்சு ரூபாய்.
அந்த வறுக்கிற மீன் வந்து இன்னும் வறுக்கல, அது வந்து ஊறட்டும்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன்.
அண்ணே, மாமா வேணுமா? சீக்கிரமா சாப்பிட்டு சாப்பிடுறியா?
அதனால் ரெண்டு பேரும் உட்காந்து அழகாக சமத்து பிள்ளையாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சீக்கிரமா சாப்பிட்டா மாமா மாமா மாமா.
இவங்க சாப்பிட்றது மட்டும்தான் எப்படி இருக்கும், ஆனால் கீழெல்லாம் சாப்பாடு அவ்வளோ கொட்டியும் வைப்பாங்க தெரியுமா, சாப்பாடு வேஸ்ட்டாக போகும்.
ஏய், ஒழுங்கா சாப்பிடுங்க.
ஒரு காப்பிங்க. சரி மதியானம் ஆயிடுச்சு, எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட வரல, மணி மூணு ஆயிடுச்சு, காப்பி போட்டு குடிப்போமேன்னு சொல்லிட்டு ஒரு காப்பி போட்டால் என் பொண்ணு வந்து வேக்க வேக்கன்னு சொல்லி அந்த காப்பியை என்னை குடிக்க விடாத மாதிரியே பண்ணிட்டா.
அரே, வாயேன், சாப்பிட்டு போடா, சாப்பிடுவல.
அவ்வளோ வேக்க வேக்கன்னு சொல்லிகிட்டு இருக்கா. நானும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, அழகாக இருக்கேன்னு கலக்கிட்டு இருந்தேன். அப்புறமா கொஞ்சமாக சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். அவர் வந்த பிறகு ஒரு ரெண்டு மீன் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து வெயிட் எவ்வளோ இருக்குன்னு காமிக்கணும்ல, மறந்து போயிடுச்சு பாருங்களேன், லாஸ்ட்டாக காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா என் பையன் வந்து ரைம்ஸ் பாடிட்டு இருக்காளாம். அம்மா நான் ரைம்ஸ் பாடுறேன் அப்படின்னு. சரி பாடு நானும் கேட்குறேன் சொல்லி கேட்டுட்ருக்கேன். இவ பாடி முடிச்ச பேருக்கு நம்ம வந்து என்னுடைய வெயிட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்துடலாம் வாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தோம் அப்படின்னு சொல்கிறேன், இப்போ எவ்வளோ இருக்கணும்னு சொல்கிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறுபத்தி ஒம்பது தொண்ணூறு இருந்தோம், இப்போ அறுபத்தி ஒம்பது எழுபத்தஞ்சு இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெறும் சாப்பாடை கம்மி பண்ணி மட்டும்தான் இது இருக்கிறோம், எக்ஸசைஸ் எதுவுமே பண்ணலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.